பங்கெடுத்திருக்கிறேன். அவரை ஒரு முறை குடவாசல் போலீஸ் பொய் வழக்கிலே சிறை வைத்த போது இந்த தாலுகா ஆபீஸுக்கு முன்பாக நாங்கள் மயிலாடுதுறையிலிருந்து வந்துதான் கிட்டத்தட்ட 10 பேர் வந்து இங்கே ஒரு போராட்டம் நடத்தினோம். அப்போது கடுமையான நெருக்கடி, காவல்துறை மட்டுமல்ல கம்யூனிஸ்டுகளும் நெருக்கடி கொடுத்தார்கள். அந்த காலகட்டத்திலே கட்சி கிராமம் என்று சொல்லி விடுதலை சிறுத்தைகளை உள்ளே அனுமதிப்பதில்லை. இன்றைக்கு வேண்டுமானால் அவர்கள் மறுக்கலாம், நம்ம அப்படிலாம் இல்லைன்னு சொல்லலாம். ஆனா இதெல்லாம் நடந்த நிதர்சனமான உண்மை. அப்படிலாம் நடந்தது. அண்ணன் இனி அந்த மாதிரி ஒரு மாபெரும் ஒரு மாவீரனை பார்க்கவே முடியாது. ரொம்ப பழகிறதுக்கு எளிமையான நபரு. ஒரு சட்டை தைச்சாருன்னா ஒரு சட்டையும் ஒரு வேஷ்டியும் எடுத்து தைக்கணும்னா அவரு 3 வேட்டி எடுப்பாரு. அந்த கோடு போடாத வேட்டின்னு நினைக்கிறேன். 3 வேட்டி எடுத்து இங்கதான் ஒரு டெய்லர் கடை இருக்கு, அந்த கடையில தான் கொடுத்து தைப்பாரு. அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல அருகாமையில இருக்கு, அங்க ஒரு டெய்லர் கடையில தான் கொடுத்து தைப்பாரு. அந்த வேட்டியை 2 வேட்டியை நறுக்கி ஒரு சட்டையா தைக்க சொல்லுவார் அவரு. என்னண்ணா இப்படி தைக்கிறீங்கன்னு கேட்கும்போது சொல்லுவாரு, தம்பி வேட்டியும் சட்டையும் ஒரே நிறமா இருக்கணும் தம்பி, மாறி இருந்துடக்கூடாது அப்படிம்பார். அந்த உடை விஷயத்துல அவரும் அவ்வளவு நுட்பமா இருப்பாரு. அண்ணன் வந்து அடக்குமுறை சட்ட எதிர்ப்பு மண்டல மாநாடா இங்க மயிலாடுதுறையில இதுல திருவாரூர்ல நடத்தினாரு. வெண்மணி பொதுக்கூட்டம் மிகப்பெரிய அளவுல ஒருங்கிணைந்த டெல்டா மாவட்டத்தினுடைய வெண்மணி பொதுக்கூட்டத்தை நடத்தினாரு. நிறைய போராட்டங்களை இங்க நடத்திருக்கிறாரு. நிறைய வழக்குகளை சந்திச்சவரு, பொய் வழக்குகள்லாம் சந்திச்சவரு. அவர் இறந்து போனப்ப நாங்க இங்க வந்தோம். அவர் இறந்த ஒரு 2 மணி 3 மணி 2.5 மணி நேரத்துக்குள்ள நாங்க குடவாசல் வந்தோம். இப்ப அந்த கட்டியிருக்கிற அந்த பஸ் ஸ்டாண்ட்ல தான் அவருடைய உடல் போத்தாம கூட கடந்தது. நாங்க வந்து இங்க உள்ளவங்கள்ட்டெல்லாம் சொல்லி கடையை கட்டுங்கன்னோம். அப்பெல்லாம் ஒரு சிலர் கட்டுனாங்க, ஒரு சிலர் கட்டலை. அதுக்கு பிறகு எல்லாருமே கட்டுனாங்க. திரும்பி திருவாரூர்ல போயிட்டு ஒரு பெரிய மாவீரன், மக்கள் போராளி, மக்களுக்காக பணியாற்றின ஒரு தோழர் இறந்து கிடக்கிறாரு, கட்டுங்கன்னு கேட்டோம். திருவாரூர்ல என்ன சொன்னாங்கன்னா, அவன் எங்கேயோ செத்து கிடக்கிறவங்களுக்கு எங்கேயா நாங்க கட்டணும்னாங்க. ஏங்க யாரோ செத்தா நீங்க திருவாரூர்ல கடை அடைக்கிறீங்க, ஒட்டுமொத்தமா கடையெல்லாம் கட்டுறீங்க, இங்க கட்ட மாட்டீங்களான்னா. அதுக்கு பிறகு அவங்களே வந்து தலைவர்கிட்ட சொல்லி கடையெல்லாம் கட்டுனாங்க. அது வேற விஷயம். அண்ணன் செத்து போனப்ப பாத்தீங்கன்னா அந்த கூட்டம்லாம் எப்படி ஒரு போராளி உண்மையான மக்களுக்காக உழைச்சவன் செத்து போனா எப்படி கூட்டம் வருங்கிறத அவரு சாவுல தான் நான் பார்த்தேன். அந்த நாங்க அந்த காரை எடுத்துக்கிட்டு வரும்போதெல்லாம் எனக்கு உடம்பே சிலுக்குது. மக்கள்லாம் தெரு தெருவா அப்படியே கூட்டம் கூட்டமா 50 பேர், 200 பேர், 100 பேர், 300 பேர்னு இந்த ரோடு முழுக்க இப்படி பாத்தீங்கன்னா அந்த குடவாசல் ரோடு முழுக்க அந்த உப்பு கடை, அந்த திருவாரூர் போற வழி, அந்த தலையாலங்கானம் அந்த பகுதியில இருந்தெல்லாம் மக்கள் நடந்தே வந்தாங்க. பஸ் ஓடல அந்த பகுதியில்.
அது பின்னாடி பேராசிரியர் சுபாஷ் சந்திர போஸ் எழுதின மாவீரன் வாட்டக்குடி இரணியனோட புத்தகத்தை படிக்கும்போது தான் தெரிஞ்சது. ஆம்பாளப்பட்ட ஆறுமுகத்தையும் வாட்டக்குடி இரணியனும் இந்த அரசாங்கம் சுட்டு கொண்ட பிறகு இந்த மக்கள்லாம் எப்படி போனாங்கிறத பின்னாடி படிச்சப்பதான் அண்ணன் இனியனுக்கு வந்த கூட்டம் எப்படியாப்பட்ட கூட்டம், அவர் எவ்வளவு மக்களுக்காக உழைச்சிருக்கிறாரு, எவ்வளவு சம்பாதிச்சு வச்சிருக்கிறாரு, இந்த மக்களை எந்த அளவுக்கு சம்பாதிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத எனக்கு அப்பதான் தெரிஞ்சது. அவரோட நின்று களப்பணியான அத்துணை தோழர்களுக்கும் களமாடிய தோழர்களுக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்லி மீண்டும் ஒரு முறை அண்ணன் அவர்களுக்கு செம்மார்ந்த வீர வணக்கத்தை மயிலாடுதுறை தெற்கு மாவட்டத்தின் சார்பாக சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை மண்டல துணைச் செயலாளர் தோழர் சாதிக் அவர்கள் வீர வணக்க உரையாற்றுவார்.
போராளிகள் புதைக்கப்படுவதில்லை, விதைக்கப்படுகிறார்கள் என்ற சொல்லிற்கு ஏற்ப 19 ஆண்டுகள் கழித்து தோழர் அவர்களை நினைவூட்டும் விதமாக இன்று குடவாசலிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நினைவு அஞ்சலி மற்றும் பொதுக்கூட்டத்தின் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் தோழர் இரா தமிழோவியா அவர்களே, தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களே, ஆ வெற்றி அவர்களே, இவர்களெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய இரவு பகல் பாராமல் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் மாவட்ட செயலாளர் வடிவலன் அவர்களே, இந்த நிகழ்விலே சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய உயர்நீதிமன்ற வழக்கறிஞரும் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரும் வருங்கால சட்டமன்ற உறுப்பினருமான அருமை அண்ணன் ரஜினிகாந்த் அவர்களே, இந்த நிகழ்விலே பெரும் திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய இனியனின் தம்பிகளே, அப்பாக்களே, பிள்ளைகளே, அன்பு தோழர்களே, ஒரு சில வார்த்தைகள் மட்டும் உங்களிடத்தில் கூறிக்கொண்டு நான் விடைபெற ஆசைப்படுகின்றேன். எப்பொழுதும் எழுச்சி தமிழர் அவர்கள் கூறுவதை போன்று இயற்கை நம்மோடு தான் இருக்கின்றது. இந்த மழை வெகு வேகமாக பெய்து விடலாம், ஆனால் சிறிதாக பெய்வதும் வானமும் தோழர் இனியன் அவர்களுக்கு அஞ்சலி செய்து கொண்டிருக்கின்றது என்றுதான் நான் நினைக்கின்றேன். அன்பு தோழர்களே, நமது கட்சி என்பது மற்ற கட்சிகளை போன்று கிடையாது. இன்று தமிழகத்திலே மூன்றாவது பெரும் கட்சியாக இருக்கக்கூடிய கட்சி எதுவென்று சொன்னால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பதை யாராலும் மறுக்க முடியாது. அந்த கட்சி இங்கு அடையாளப்படுகிறது, நமது சின்னம் அங்கீகாரமாகிறது. இதுவெல்லாம் சாதாரணமாக நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு அல்ல. தோழர் இனியன் அவர்களை போன்று ஏராளமான எண்ணற்ற தோழர்களின் இரத்தங்களை சிந்திதான் நாம் இதையெல்லாம் இங்கு பயனளித்துக் கொண்டிருக்கின்றோம். அன்பிற்கினிய தோழர்களே, இன்று ஏதோ நாங்கள்லாம் பொறுப்புகளில் சுமந்து கொண்டு இந்த மேடையில் நாங்கள் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று நினைத்தால் அது தவறு. நான் இந்த மேடையில் வந்து அமரும் பொழுது என் மனதில் நினைத்தது என்னவென்று சொன்னால், இந்த மேடையில் இருக்கக்கூடிய கட்டைகளோ அல்லது கயிறுகளோ இங்கு இருக்கக்கூடிய சேர்களோ அல்ல, இது எல்லாம் நமது கட்சியினுடைய தோழர்கள் செய்த தியாகம், அவர்கள் சிந்திய ரத்தம், அவர்கள் சிந்திய வேர்வை, அவர்களுடைய உழைப்பு. அவர்கள் எல்லாம் நினைத்திருந்தால் தனது குடும்பம் வேண்டும், தனது வாழ்க்கை வேண்டும், எப்படியெல்லாம் நாம் வாழ்ந்து விடலாம் என்று நினைத்திருந்தால் இன்று நாம் எல்லாம் இன்று பொது மேடை போட்டு பேசிவிட முடியாது. பழனி பாபா அவர்கள் எங்களை எல்லாம் இயக்கவாதிகளாக உருவாக்கி சமூக சிந்தனையாக உருவாக்கியவர் பழனி பாபா அவர்கள். அதற்கு பிறகு நாங்கள் பழனி பாபாவாகவும் சரி, பெரியாராகவும் சரி, அம்பேத்கராகவும் சரி, இன்னும் போராளிகளில் மிகுந்த தலைவர் என்று சொன்னால் அது எழுச்சி தமிழர் அவர்கள் தான் என்றுதான் கருதக்கூடிய காரணத்தினால்தான் இன்று லட்சோப லட்ச இஸ்லாமியர்களும் சரி, மாற்று சமூகத்திலும் சரி இந்த கட்சியில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அன்பிற்கினிய தோழர்களே, நேரத்தின் அருமை கருதி இந்த நேரத்தில் நாம் எல்லாம் ஒரு முடிவை நமது மனதில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்னும் நாம் சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கின்றது, நாம் எல்லாம் உழைக்க வேண்டியது நிறைய இருக்கின்றது. நாம் அங்கீகாரம் பெற்றுவிட்டோம், ஆனால் அதிகாரம் இன்னும் பெறவில்லை என்றுதான் நினைக்கின்றேன். ஆகவே வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலிலே இதே திருவாரூர் மாவட்டத்தில் தோழர் ரஜினிகாந்த் அவர்களை சட்டமன்ற பிரதிநிதியாக உருவாக்கி சட்டமன்றத்திற்கு அனுப்புவோம் அனுப்புவோம் என்று கூறி இந்த நேரத்தில் உங்களிடத்தில் வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தஞ்சை புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய மண்டல செயலாளர் ஆற்றல்மிகு தோழர் சதா சிவகுமார் அவர்கள் வீர வணக்க உரையாற்றுவார்.
எம்மை ஆண்டிட யாரையும் அனுமதிக்க மாட்டோம், அதனால் மாண்டிட நேரினும் அஞ்சிட மாட்டோம். புரட்சியாளர் அம்பேத்கர் புகழ் வாழ்க, எழுச்சி தமிழர் புகழ் வளர்க. எழுச்சியோடு மாவீரன் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காகவும் விளிம்பு நிலை மக்களுக்காகவும் களத்திலே நின்று போராடி வீரச்சாவு அடைந்த அருமை தோழர் மாவீரன் இனியன் அவர்களுடைய 19ஆம் ஆண்டு வீர வணக்க பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கும் அருமை தோழர்கள் மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன், தமிழோவியா, அருமை தோழர் வெற்றி உள்ளிட்ட அவரோடு இந்த நிகழ்வை கட்டி எழுப்பிய, இந்த நிகழ்வை எழுச்சியோடு நடைபெறுவதற்கு களத்திலே நின்று உழைத்த அத்தனை விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த அத்தனை தோழர்களுக்கும் எனது புரட்சிகர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த நிகழ்விலே எனக்கு முன்னதாக பேசிய அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் நேரத்தின் அருமை கருதி என்னை உரையாற்றுவதற்கு வழிவிட்ட அருமை தோழர்களுக்கும், மண்டல செயலாளர் அறிவழகன் உள்ளிட்ட சாதிக் உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும், இந்த நிகழ்விலே எழுச்சி தமிழரின் நம்பிக்கையாய் ஒருங்கிணைந்த டெல்டா மாவட்டத்தின் ஆற்றல் மிகு செயல் வீரனாய் வருகை தந்திருக்கும் அருமை தோழரும் எனது ஆருயிர் நண்பருமான விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் பெருமதிப்பிற்குரிய ரஜினிகாந்த் அவர்களே, இந்த நிகழ்விற்கு மழை என்றும் பாராமல் மழையிலே நினைந்து ஒரு போராளியின் வீரவணக்க பொதுக்கூட்டத்தை நாம் எப்படி அனுசரிக்க வேண்டுமோ அதை மழையில் நினைந்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கும் எனது உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது புரட்சிகர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மரியாதைக்குரிய போராளி இனியன் அவர்கள் இறந்த பொழுது இந்த அமைப்பிலே நான் இல்லை. ஆகவே எனக்கு இனியனை பற்றி தெரியாது, இனியனோடு நான் பழகியது கிடையாது, இனியனோடு எனக்கு எந்தவித அறிமுகமும் இல்லை. இனியனை பற்றி சற்று கேள்விப்பட்டது உண்டு, ஆனால் இனியனுக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. ஆனால் இனியன் சாதி வெறியர்களால் இங்கே படுகொலை செய்யப்பட்ட போது அந்த செய்தியை நான் பட்டுக்கோட்டையில் அறிந்த பொழுது, சொந்த சமூகத்தில் பிறந்த அருமை சகோதரன், எனது தொப்புள் கொடி உறவு, எனது ரத்தம், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் விளிம்பு நிலை மக்களுக்காகவும் உழைக்கும் மக்களுக்காகவும் பட்டியல் சாதியின் அடிப்படை உரிமைக்காகவும் களத்தில் நின்று போராடிய ஆருயிர் சகோதரன் படுகொலை செய்யப்பட்டான் என்ற செய்தியை அறிந்து, யார் படுகொலை செய்தார்களோ அவர்களுடைய பெயரை கோடிட்டு காண்பித்தவன் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு கண்டன சுவரொட்டியை தஞ்சை மாவட்டம் முழுவதும் பேருந்துகளில் ஒட்டி பிரகடனப்படுத்தினேன் என்ற ஒரு உணர்வோடு இந்த மேடையில் அவரை நான் சொந்தம் கொண்டாட எனக்கு உரிமை உண்டு. இனியவன் ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு சொந்தம் கிடையாது. இனியவன் பொது சொத்து, இனியன் பொது சொத்து. அவரை யாரும் தனிப்பட்டவராக சொந்தம் கொண்டாட முடியாது. ஏனென்று சொன்னால், நான் முதலிலேயே சொன்னேன், அவருக்கும் எனக்கும் எந்த தொடர்பில்லை. ஆனால் அவர் என் சகோதரன். நான் அவரை சொந்தம் கொண்டாடுவதற்கு எனக்கு உரிமை உண்டு. அருமை தோழர்களே, இங்கு பேசியவர்கள் சொன்னார்கள், 19 வருடமாக இந்த வீர வணக்க நிகழ்வு இந்த பகுதியில் நடைபெறவில்லை என்று சொன்னார்கள். எனக்கு வருத்தமாக இருக்கிறது, அதே நேரத்தில் அதிர்ச்சியாக இருக்கிறது. அவரை பற்றிய தகவல்களை நான் அவர் இறந்ததற்கு பிறகு ஆய்வு மேற்கொண்டு திரட்டினேன். அவர் ஒரு பேரூராட்சியோ அல்லது நகராட்சி நகர்மன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு களத்தில் நின்று சமரசம் இல்லாமல் போராடி இருக்கிறார். ஆனால் இந்த பகுதியிலே ஒரு பொதுக்கூட்டமோ அல்லது ஒவ்வொரு வருடத்திற்கு அவருடைய நினைவலைகளோ பெரிதாக இல்லை என்பது எனக்கு வருத்தம் அளிக்கிறது. நான் வரும்பொழுது என் காரை மறித்து கேட்டார்கள், தலைவர் வருகிறாரா என்று கேட்டார்கள். யாரு அப்படின்னு, எழுச்சி தமிழர் வருகிறாரா என்று கேட்டார்கள். நான் சொன்னேன், எழுச்சி தமிழர் வரவில்லை, எழுச்சி தமிழரின் தளபதி வருகிறார் என்று சொன்னேன். அவர்கள் எதை பார்த்து கேட்டார்கள் என்று வந்த பிறகு உணர்ந்து கொண்டேன். மிகப்பெரிய கூட்டம், மிகப்பெரிய ஆரவாரம், மிகப்பெரிய காவல்துறை பாதுகாப்பு குவிப்பு.
இன்னொருவர் மறித்து கேட்டார், அண்ணன் வருகிறாரா என்று கேட்டார். நான் அண்ணன் வரவில்லை, அண்ணனின் தம்பி வருகிறார் என்று சொன்னேன். நான் அண்ணன் வரவில்லை, அண்ணனின் தம்பி வருகிறார் என்று சொன்னேன். நேரத்தின் அருமை கருதி என்னுடைய உரையை சுருக்கமாக முடிக்க விளைகிறேன். எங்களுடைய துணை பொதுச் செயலாளர் ஒரு செய்தியை ஒவ்வொரு கூட்டத்திலும் பதிவு செய்வார். அதை நான் கேட்டிருக்கிறேன். ரூட்ஸ் என்ற ஒரு ஆங்கில நாவல், அந்த ஆங்கில நாவலில் சுருக்கமாக சொல்கிறேன். 7 தலைமுறை, 7 தலைமுறை ஒருவனுக்கு உண்டு, அவனுடைய உறவுகளுக்கு இருக்கிறது. அந்த 7வது தலைமுறையின் உறவு நமது தொப்புள் கொடி உறவு சொந்தம் எங்கே என்று அவன் அந்த நாவலில் தேடிக்கொண்டிருப்பான். இறுதியில் பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியிலே, பல்வேறு கஷ்டங்களுக்கு மத்தியிலே, பல்வேறு தேடல்களுக்கு மத்தியிலே, அவன் கண்டுபிடித்து விடுவான். அந்த கதை சுருக்கம் என்னவென்று சொன்னால், ஒருவன் பிறக்கிறான், பிறந்ததற்கு பிறகு அவன் வளர்கிறான். நமக்கு முன்னதாக 7 தலைமுறையில் ஒரு உறவு இங்கே இருந்து கொண்டிருக்கிறது. எல்லா தலைமுறையையும் அவன் கண்டுபிடித்து விடுவான். 7வது தலைமுறையை கண்டுபிடிப்பதற்காக அவன் தேடுகிறான். கதை முடிவு கடைசி அந்த நாவலின் கடைசி பேப்பரில் அதையும் கண்டுபிடித்து விடுகிறான். அதுபோல எழுச்சி தமிழரால் கட்டி எழுப்பப்பட்ட விடுதலை சிறுத்தை 7 தலைமுறை அல்ல, கடகோடி உள்ள இந்த கட்சிக்காக, இந்த கட்சியின் விடுதலைக்காக எனக்கு முன்னதாக பேசியவர்கள் சொன்னது போல இந்த கட்சியின் அங்கீகாரம் அடைந்ததற்காக களத்தில் நின்று போராடிய ஒவ்வொருவனையும் இனம் கண்டு அவர்களுடைய வீரச்சாவுக்கு வீரவணக்க பொதுக்கூட்டம் நடத்த வேண்டும் என்பதுதான் எழுச்சி தமிழரின் விடுதலை சிறுத்தையின் கோட்பாடு, கொள்கை. யாரையும் மறக்க மாட்டார் விடுதலை சிறுத்தையை சார்ந்த நமது தலைவர் எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழரின் தளபதி மரியாதைக்குரிய ஆருயிர் தோழர் ரஜினிகாந்த் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த அடிப்படையில் தான் மறைந்த மாவீரன் இனியன் அவர்களுக்கு 19 ஆண்டு கழித்து இந்த